ஹாய் கைஸ், நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ கூலி படத்தோட ஒரு ரிவ்யூ அல்லது பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்ருக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவோட ஒரு ரிவ்யூன்னு வச்சுவிடலாம். ஸோ எனக்கு பர்சனலி வந்து ஸோ நெகட்டிவ் ஷேடிங் நிறைய ஃபேன்ஸ் கொடுக்குறாங்களா, ஸோ அதுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா மேபி இதுவாக இருக்கலாம். எனக்கு கனெக்டான விஷயத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது உங்களுக்கும் கனெக்ட் ஆயிருந்து அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து கமெண்டில் பார்த்தீங்கன்னா தட்டி விடலாம். ஸோ எதுக்காக வந்து ஃபேன்ஸ் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணது நடக்கலை, ஸோ ஏன் இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூ வந்துட்டு இருக்குது, படம் ஒர்த்தா ஒர்த்து இல்லையா, ஸோ அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு, ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ ஸோ அதை வந்து நீங்கள் கமெண்டில் பார்த்தீங்கன்னா தட்டி விடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் இந்த படத்துக்காக எதுக்காக வந்து ஹைப்பாக இருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்லி ஃபார் லோக்கி தான். ஸோ லோகேஷ்காக மட்டும்தான் நான் வந்து ஹைப்பாக இருந்திருக்கேன். ஸோ உடனே நீங்கள் எல்லாரும் கமெண்டில் வரலாம். ஸோ அப்போ நீ எல்சிக்காக தானே, எல்சிக்குள்ளே இந்த படம் வரணும்னு நினச்சி நீ போய் பார்த்துருக்குற அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். பட் லோகேஷ் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டாண்டர்லோன் ஃபிலிம்னு தான் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த மாதிரி மேபி வந்து அந்த மாதிரி நம்ம நினச்சிட்டு அந்த படத்தை போய் பார்த்தா கூட நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஸோ அதை நான் போக போக சொல்கிறேன். மேட்ரு என்னென்னா, ஸோ இப்போ எல்சிக்குள்ளே இந்த படம் வரல, இது வந்து ஒரு தனி படமாக இருந்தால் கூட இந்த படத்தை இன்னும் நல்லா காமிச்சிருக்கலாம். ஸோ நிறைய பண்ணியிருக்கலாம், மரண மாதம் காமிச்சிருக்கலாம். பட் அந்த மாதிரி இந்த படத்தில் காணிக்கலை. ஸோ நிறைய இடத்துல வந்து சொதப்பிட்டாங்க. ஸோ அந்த விஷயங்களெல்லாம் நம்ம போக போக பார்க்கலாம். ஸோ நான் வந்து நம்பி போனது லோகேஷ் தான். ஸோ தனி படமாக இருந்தால் கூட மாநகரம், ஸோ அதுக்கப்புறம் மாஸ்டர் மூவியெல்லாம் எந்த அளவுக்கு தரமாக கொடுத்தாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி தலைவருக்காக ஒரு சூப்பரான கதையை ரெடி பண்ணி தலை சூமா செதுக்கி விட்டுருப்பாருன்னு பார்த்தோம். பட் அந்த லெவலுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் செதுக்கலை. ரெண்டாவது வந்து தலைவருக்காகவும் ஹைப்பாக இருந்திருக்கேன். ஸோ அவர் இருந்தாலுமே அவரோட அவுரா எப்படி இருக்கும், ஸோ அவரோட அந்த கரிஷ்மா, அந்த ஒரு மாசின், ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு தரமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுக்காகவும் நான் வந்து ஹைப்பாக இருந்தேன். ஸோ இன்னொன்று கேமியோஸ். ஸோ உபேந்திரா இருக்கார், சோபின் இருக்கார். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இவர் அமீர் கான், நாகார்ஜுனா. ஸோ இங்கே எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பேன் இந்தியா லெவலுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த படத்துக்குள்ளே இருக்கிறாங்க. ஸோ ட்ரெய்லர்லுமே அப்படி தான் காமிச்சிருக்காங்க. பட் ட்ரெய்லரில் காமிச்சதை நம்பி போய் பார்த்துக்கோம் தெரியுமா. ஸோ அதுதான் நம்ம என்ன மொதல் தப்பு. ஸோ நம்ம வந்து எம்டி மைண்டாக அந்த ட்ரெய்லரை பார்க்காம போய் பார்த்தா கூட ஸோ கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் அந்த ட்ரெய்லரே நம்மளை ஏமாத்தாதுக்காக வச்சது மாரி தான் இருந்துச்சு. ஸோ அது நான் போக போக பார்த்தீங்கன்னா அப்படியே கன்வே பண்ணிட்டு வரேன். நான் நினச்சது இந்த இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஸோ எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ், அதாவது விக்ரமில் எந்த அளவுக்கு தனித்தனி ஒவ்வொரு ஒரு ஃபகத் ஃபாசில் கேரக்டர்ல இருந்து ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு ஈக்குவல் ஸ்பேஸாக அந்த ஸ்க்ரீன் பிளே கொடுத்துருந்தாங்களோ ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்துலையும் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். பட் அந்த லெவலுக்கு அந்த லெவல்னு சொல்ல முடியாது.
கொஞ்சம் கூட அந்த மாதிரி செட் ஆகலை. ஸோ ஒருத்தரை நம்பி தான் அந்த கதை பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் இந்த அதாவது இங்கே இருக்கிற அந்த ஸ்டார் காஸ்டிங்கை பார்த்து கொஞ்சம் ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஃபஸ்ட்டு இந்த கதை வந்து நகர்றதே வந்து டூ ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவில் தான். அதாவது நம்மளுடைய சத்யராஜ் சாரும் நம்மளுடைய ரஜினி சாரும் வந்து ஸோ பாஸ்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா கான்செப்ட். ஸோ அதாவது அதில் ஒரு சில ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் வருது. ஸோ சத்யராஜ் சாரோட தங்கச்சியை வந்து ஸோ நம்ம ரஜினி சாருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால வந்து ரஜினி சாரை வந்து ஸோ ஆஃப்லைனில் பார்த்தீங்கன்னா வைக்கிற மாதிரி, அதாவது நீ வந்து தனியாக வந்து வாழு, ஸோ உனக்கான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழு அப்படிங்கிற மாதிரி ஸோ நம்ம ரஜினி சாரை வந்து இது பண்ணி விட்டுறாங்க. ஸோ நம்ம சத்யராஜ் சார் சொல்லி ஸோ ரஜினி சாரை வந்து ஆஃப்லைனில் வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க. பட் இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள். எப்படின்னா கதை ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா சத்யராஜ் வந்து யாரோ அதாவது இறந்துறது மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இவரை வந்து உள்ளே வாராரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ கொன்னோன்னே கண்டுபிடிக்கிறேன் அப்படி இப்படின்னு போகிறாரு. ஸோ ரொம்ப வந்து நண்பனுக்காக உருகிறது மாதிரிலாம் காமிக்கிறாங்க. பட் வந்து பாஸ்டில் அவங்க எந்த அளவுக்கு வந்து நண்பர்களாக இருந்திருக்காங்க. ஸோ அது ஒரு எமோஷ்னலி நம்மளை எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிச்சு. ஸோ ஆமாப்பா இவ்வளோ க்ளோஸாக இருந்தவரை வந்து கொண்டுட்டாங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா இவர் வந்து வராரு, ஸோ அந்த கொலையை கண்டுபிடிக்க வராரு அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து யோசிக்க வைக்கணும்ல. ஸோ அந்த மாதிரி ஒன்றும் யோசிக்க வைக்கல. ஸோ அந்த ஒரு கெமிஸ்ட்ரி, அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கான அந்த ஒரு கெமிஸ்ட்ரி வந்து ஸோ ரொம்ப எவாப்ரேட் பண்ணலை. குறிப்பாக வந்து சத்யராஜே சாரே வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ படத்தில் வந்து ஒரு 4-5 சீன் வராரு. ஸோ அவ்வளோதான் அவரோட சீன். மற்றபடி வந்து சத்யராஜ் சாரை வச்சு அந்த ஒரு கதை நகருதுன்னு அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ குறிப்பாக இவங்களோட ரெண்டு பேர்த்தோட அந்த ஃப்ரெண்ட்ஸோட அந்த கெமிஸ்ட்ரி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா ஸோ அப்படி இருக்கணும். பட் அது இந்த இடத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக வந்து நாகார்ஜுனா சாரை வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கலாம். ஸோ ஏன்னா நாகார்ஜுனா சார் வந்து இந்த படத்தில் வந்து நம்ம ட்ரெய்லரில் எப்படி காமிச்சாங்கன்னா நாகார்ஜுனா சார் தான் வந்து இதில் ஒரு மெயின் வில்லனாக இருப்பார். ஸோ அதுக்கு மேலே நம்ம ஒருத்தரை எதிர்பார்த்தோம், அவங்க கீழே ஒருத்தரை எதிர்பார்த்தோம். பட் இது ரெண்டுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நாகார்ஜுனா சார் வந்து உண்மையிலே இந்த படத்தில் வந்து பயங்கரமான ஒரு ஸ்டைலிஷ் மேனாக இருக்கிறாரு. ஸோ ஒரு கிங் பின்னை வந்து ஒரு ஆள்ற ஒருத்தராக தரமாகி பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு. But as a villainism and screen presence, அவருக்கான ஸ்க்ரீனுக்கான அந்த டைம் இருக்குது தெரியுமா? ஸோ அதெல்லாம் பெருசாக கிடைக்கலங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் முந்தி அடிச்சுட்டு சூப்பராக பண்ணி படத்தை வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதனால் வந்து நாகார்ஜுனா சார் தான் ஒரு வில்லனாக காமிச்சிருக்கணும், ஒரு பெரிய லெவலில் காமிச்சிருக்கணும். பட் அவ்வளோத்துக்கு ஒன்றும் பெருசாக காணிக்கல. குறிப்பாக வந்து பயங்கரமான வயலன்ஸுக்கான சில விஷயங்களே பார்த்தீங்கன்னா இவர் தான் பண்ணார். ஸோ ரொம்ப ரத்த கலரியெல்லாம் இவர் தான் பார்த்தீங்கன்னா பண்ணார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்தோம். ஸோ அப்படிலாம் இல்லை, சும்மா வந்து நார்மலாக ஒருத்தர் பார்த்தீங்கன்னா தண்ணி போட்டுட்டு ஸோ அவருக்கு ஒரு சாங் இருக்குது, I am the danger அப்படிங்கிற மாதிரி ஒரு சாங். ஸோ அதை மட்டும் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து நாகார்ஜுனாய்க்கு வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. நாகார்ஜுனாய் சாருக்கும் ஸோ நம்ம தலைவருக்கும் ஒரு சில இது இருக்குது. அதாவது படம் முழுக்க வந்து நம்ம நாகார்ஜுனா எப்படி இருப்பாருன்னா, ஸோ ரஜினியை வந்து எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பார். ஸோ அதாவது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு பேசிகிட்டு இருப்பார். சடன்லி வந்து அது தெரிஞ்ச உடனே, அதாவது இவர் தான் அவருன்னு தெரிஞ்ச உடனே வந்து நாகார்ஜுனா சாரையும் முடிச்சு விட்டுறாங்க.
ஸோ இவ்வளோ தான். நாகார்ஜுனா வந்து 7 தடவை வந்து கதையை கேட்டிருக்காரு. ஸோ அதுவும் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கான கஷ்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா அவர் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ எதுக்காக வந்து அவர் 7 நேரமாக இந்த கதையை ரிஜெக்ட் பண்ணியிருக்காருன்னு ஸோ இந்த படத்தை பார்த்தோன்னே உங்களுக்கே தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாகார்ஜுனா சார் வந்து நான் பெரிய லெவல் வில்லனாக எதிர்பார்த்தேன். பட் நான் எதிர்பார்த்த அளவுக்கு அவரோட வில்லனிசம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இல்லை. ஸோ அடுத்தது கான்செப்ட் ஆஃப் சேர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது இந்த சேர் தான் வச்சு தான் பார்த்தீங்கன்னா சத்யராஜே பார்த்தீங்கன்னா அந்த இதுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நடக்கிற கொலையெல்லாம் டிஸ்போஸ் பண்ணதுக்காக இந்த சேரை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ பட் இந்த சேரை கான்செப்ட் எப்படி வந்து ஃபேன்ஸ் மத்தியில் சக்ஸஸ் ஆகும்னு லோகேஷ் நினச்சாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா யாருக்குமே பயராமல் வந்து அவ்வளோ கொலைகளை பார்த்தீங்கன்னா வில்லன் குரூப்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் அதை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பயந்து பார்த்தீங்கன்னா அந்த சேரை யூஸ் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கூட இதை யாரும் கண்டுக்கிடவும் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அடுத்ததாக வந்து நம்ம தயாலோட ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ நம்ம லோகேஷ் வந்து தயால் கேரக்டரோட ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம விக்ரம் படத்தில் உள்ள டீனா கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா காணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணாரா என்னன்னு தெரியல. ஸோ சத்தியமாக லேசாக பார்த்துக்கிறதுக்கு அதுக்கு தான் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. பட் அது சக்ஸஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ ஒன்றும் இது பண்ணல. ஸோ அதில் ஏஜென்ட் டீனாவை நம்ம வந்து கொஞ்சம் கூட எதிர்பார்த்துக்க மாட்டோம். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும் அந்த மாதிரிலாம் நம்ம எதிர்பார்த்தோம். பட் அதை இவர் இதுலேயும் பண்ணி அழகாக கொஞ்சம் தூக்கி விட்டுலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சாரா ஸோ அப்படிங்கிறது தெரில. பட் வந்து அது கொஞ்சம் கூட எடுப்படல, நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஸோ அடுத்ததாக இந்த மூவியோட மெயின் வில்லன் கேரக்டர் நம்மளுடைய தாகா தான். ஸோ குறிப்பாக நம்ம அமீர்கான் சாரை வந்து பெரிய லெவலில் எதிர்பார்த்தோம். ஏன்னா ட்ரெய்லரில் அப்படி தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ பட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பண்ணி குழப்பி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது விக்ரம் படத்தில் நம்ம சந்தானம் கேரக்டரை நம்ம சைமன் கேரக்டரில் ஒப்பிடலாம். ஸோ அவர் வந்து அதாவது நம்ம விக்ரம் படத்தில் நம்மளுடைய விஜய் சேதுபதி சார், அதாவது நம்மளுடைய அவர் பேர் என்ன சரியாக மறந்து போச்சுன்னு சொல்லுவேன். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த படத்தில் வந்து ரோலக்ஸ் என்ன கொன்றுவாங்க கொன்றுவான்னு எப்படி ரோலக்ஸ் வந்து ஒரு ஹைப் ஏற்றுறோம். ஸோ நடுவில் வந்து சைமனும் பார்த்தீங்கன்னா நம்ம தாகாயை வச்சு, அதாவது தாகாய்க்கு பயப்படுற மாதிரிலாம் காமிக்க மாட்டாங்க. ஸோ தாகான்னு ஒருத்தர் இவருக்கு மேலே ஒருத்தன் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் ஒரு சில சீன்ஸை பார்த்தீங்கன்னா காமிச்சு விட்டுருந்தாங்க. ஸோ அப்படி பார்த்தா சைமன் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வில்லன். ஸோ அதுக்கு மேலே தாகா தான் வந்து மிகப்பெரிய வில்லன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேக்ஸில் ஒரு ஃபைட் சீன் இருக்குது. ஸோ நம்மளுடைய சைமனுக்கும் நம்மளுடைய ரஜினி சாருக்கும் ஒரு ஃபைட் இருக்குது. ஸோ அதில் வந்து நம்மளுடைய சைமன் சாவர நிலைமையில சொல்லுவார், நீ வேணா என்ன கொன்றலாம், ஆனால் இப்போ ஒருத்தன் வருவான் பாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவர் வந்து சொல்லி விடுவார், அவங்க கையில் நீ சாவதான் போற அப்படிங்கிற மாதிரி சொல்லி விடுவார். ஸோ உடனே வந்து நம்ம ரோலக்ஸ் சீனுக்கு பார்த்தீங்கன்னா இதை எதிர்பார்த்தோம் நம்மளுடைய அமீர் கான் கேரக்டரா. பட் வந்து அப்படிதான் நடக்குது. ஸோ அவர் வாராரு. பட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அமீர் கானுக்கும் ரஜினி சாருக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. ஸோ அங்கே ஒரு மரணமான ஒரு ஃப்ளாஷ்பேக் அமைக்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக் உண்மையிலே தெரிச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். உண்மையிலே வேற லெவல் தான். பட் கொஞ்சம் கூட லாஜிக் இல்லை. ஸோ ரெண்டு அதாவது எப்படி சொல்ல, அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு நான் விட்றேன். ஸோ அதாவது நம்ம தாக கேரக்டரை வந்து நம்மளுடைய ரஜினி சார் ஒன்றும் பண்ண மாட்டார், ஒரு மாதிரி பேர் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டா. ஸோ அவ்வளோதான். ஒரு மாதிரி வந்தார். ஸோ அதை பார்த்தாரு. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வருது. ஸோ உடனே அண்ணங்கிறாங்க, உடனே பார்த்தீங்கன்னா சேர்ந்துக்கிறாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா போடுறாங்க. ஸோ நியாயப்படி பார்த்தா இந்த படத்துக்கு மெயின் கேரக்டர் பார்த்தீங்கன்னா தாகாவை சொல்லலாம், அப்படியே ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ உண்மையிலே பார்த்தீங்கன்னா அவரோட ஆவுரா அந்த பிஜிஎம் போட்டு என்ட்ரான சீன்லாம் தரமாக இருந்துச்சு. பட் வந்து அவரை வந்து ஒரு 2-3 சீனில் வந்து காமெடி சீன் பண்ணிட்டு போகிறது மாதிரி காமிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ மெயினாக பார்த்தா சத்யராஜ் சாரை கொன்னதுக்காக தான் பார்த்தீங்கன்னா பழி வாங்கிட்டு இருக்கிறாரு நம்ம ரஜினி சார். பட் பார்த்தீங்கன்னா என்ட்ரி லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மெயின் வில்லனாக இருக்கிறவரே பார்த்தீங்கன்னா உயிரோட விட்டுருவாரு. ஸோ அது மன்னிச்சு விட்டாரா இல்லைன்னா எதுக்கு விட்டாரா அப்படிங்கிறது எனக்கெல்லாம் தெரியாது. ஸோ விட்டார், நியாயப்படி அவரை கொண்டிருக்கணும். இல்லைன்னா ஏதோ ஒன்று கான்செப்டுக்காக ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீன் விட்டதுக்காக நான் எதிர்பார்த்தது வந்து இந்த பார்ட், அதாவது இந்த கூலி வந்து மேபி ரெண்டாவது பார்ட்டுக்கு போவோம், எப்படி தான் இந்த ஒரு படத்தில் இத்தனை கேரக்டர் வச்சு ஓட்ட போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியலன்னு நினச்சேன். ஸோ அதனால மேபி அமீர் கான் வந்து இந்த மாதிரி தான் கிளைமேக்ஸில் வந்து ஒரு கேமியோ பண்ணுவார். ஸோ ரோலக்ஸ் மாதிரி தெரிக்க போகுது, வில்லன் கேரக்டரில் பின்ன போகிறாரு. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த பார்ட்டுக்கு போயிடுவாங்கன்னு தான் எதிர்பார்த்தேன். முற்றிலும் பார்த்தீங்கன்னா பொய்யாயிடுச்சு. ஸோ ரெண்டாவது பார்ட்லாம் வரது மாதிரிலாம் காமிக்கலை. ஸோ பட் காமிச்சிருக்கானும். ஏன்னா மெயின் கேரக்டர் சைமான வில்லனை காமிச்சாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தாகா வந்து டம்மியை காமிச்சு ஸோ இதுக்கு மேலே ரெண்டாவது பாட்டுலாம் இல்லைப்பா நீ போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ குறிப்பாக அமீர்கான் சார் இந்த கதைக்கு ஓகே பண்ணதே பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்காக வேண்டி தான். ஸோ இதை வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி ஸோ எப்பா இவனுக்கு வந்து ஒரு பெரிய லெவலில் கேரக்டர் டிசைன் பண்ணலாம். ஸோ வந்த வரைக்கும் போதும், சும்மா வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சு அந்த விட்டுலான்னுட்டு காமிச்சிட்டாங்க. டேய் நீங்கள் கேமியோவாக காமிக்கிறீங்க ஓகே, பட் வந்து இப்படியெல்லாம் ட்ரெய்லரில் ஏதோ அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வில்லனாக இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ரெய்லரில் வச்சு மக்களை ஏமாற்றிட்டாங்க. ஸோ அதை சும்மாவே ஒரு சீனில் சும்மா காமிச்சு விட்ருக்கலாம். பட் வந்து அதை வந்து ஒரு பெரிய லெவலில் காமிச்சு வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணல. ஸோ அது பெருசாக வந்து இதாகிடுச்சு. பட் இருந்தாலும் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து தரமாக இருக்கும். நம்ம லாஜிக்கெல்லாம் அடித்து தள்ளிட்டு ஸோ என்ஜாய் பண்ணுற விதமாக பார்த்தீங்கன்னா பார்த்தோம் அப்படின்னா உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். அமீர்கான் சார்லாம் வந்து ஸோ அதில் இருந்த ஒரு சில சீன், அதாவது அவர் என்ட்ரி ஆகி ஸோ ரஜினி சார்ட்ட பேசுகிறது வரைக்கும் ஒரு அவுரா இருக்கும், அது உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். அதுக்கப்புறம் 2-3 காமெடி சீன் தான் பண்ணுவாங்க. ஓகே, அதோட பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்ருவாங்க. லோகேஷ் நினச்சிருந்தா இந்த நெகட்டிவ் ரிவ்யூவெல்லாம் இவர் இதிலே பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணியிருக்கலாம். நினச்சிருந்தா பார்த்தீங்கன்னா முறியடிச்சிருக்கலாம். ஸோ தாகா கேரக்டர் வந்து ஒரு வில்லன் கேரக்டராக ப்ரொஜெக்ட் பண்ணி ஒரு ரெண்டாவது பார்ட்டுக்கு லீடு ஏதாவது விட்டுருந்தாருன்னா கூட இந்த படம் சக்ஸஸ் ஆகிருக்கும். பட் பார்த்தீங்கன்னா அப்படி ஒன்றும் காணிக்காதனால தான் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ நம்ம அமீர் கான் லெவலில், அதாவது அமீர் கான் உள்ளே இருக்கார், லாஸ்ட்டில் இருங்கப்போ ஃபேன்ஸ் எல்லாரும் அந்த தேட்டரில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எதிர்பார்த்துருப்பாங்க. ஓகே, 2-3 லேக் இருந்தாலும் லாஸ்ட்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்த்தோம். பட் அதுதான் பார்த்தீங்கன்னா அவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ அது ஏன் அப்படின்னு தெரில. ஸோ அவங்க நினச்சிருந்தா இதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கலாம்னா, ஸோ எப்படி விக்ரமுக்கு வந்து ஒரு ரோலக்ஸ் கேரக்டரை பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் பண்ணாங்களோ, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கூலி படத்துக்கு வந்து ஒரு தாகம் வந்து ஸோ க்ரியேட் பண்ணியிருக்கலாம். அந்த ஒரு அவுரா பார்த்தீங்கன்னா தரமாக இருந்துச்சு. பட் அதை வந்து அப்படியே விட்டதுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒரு காண்டாயிட்டாங்க ஃபேன்ஸு. ஏதோ இந்த படத்தில் வந்து தாகம் ஏதோ ஒரு பெரிய கேரக்டர் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஏதோ ஒரு கேரக்டருக்கான ஒரு பேரோட போஸ்டரெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருந்தாங்க. அப்படி ஒரு மண்ணை இல்லை. ஸோ அப்படிதான். அதோட அவர் பார்த்தீங்கன்னா அந்த பீடி, அதாவது அவர் வந்து ஒரு பைப்பு வச்சு ஊற்றிட்டு இருக்காருல, ஸோ அதெல்லாம் வச்சு பெரிய லெவலில் ஒரு வில்லனை எதிர்பார்த்தோம். குறிப்பாக வந்து இந்த படத்தில் நம்ம யாரெல்லாம் பெரிய லெவலில் மெயின் வில்லன்ஸ் அப்படியெல்லாம் எதிர்பார்த்தோமோ அவங்களாம் வெறும் காமெடியாக போயிட்டாங்க. ஸோ சைமன் கேரக்டரும் மோஸ்ட் வயலண்டாக தான் எதிர்பார்த்தோம். பட் வந்து அவரை ஒரு டைப்பாக காமிச்சு அப்படி விட்டாங்க. சரி, அதை தள்ளுங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து தாகாவெல்லாம் பெரிய ரோலக்ஸ் லெவலுக்கு ஈக்குவலாக எதிர்பார்த்தேன். பட் அதுவும் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை, அவரை சப்ப காமெடியாக பார்த்தீங்கன்னா ஆக்கி விட்டாங்க. ஸோ இன்னொருத்தர் தான் இருந்தார். ஸோ அவர் தான் இந்த படத்தை வந்து தூக்கி நிறுத்தி வேறு லெவலில் ஆக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம உபேந்திரா வந்து கலிசா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வந்து ஸோ இந்த படத்தில் வந்து ஒரு கேமியோ பண்ணியிருக்காரு. பட் நம்ம அமீர்கானை இந்த லெவலுக்கு நம்ம எதிர்பார்த்தோம், அந்த லெவலுக்கு அவர் பண்ணாருன்னா ரொம்ப மொக்கையாக பண்ணி விட்டாங்க, அவரை முடிச்சு விட்டாங்கன்னு சொல்லலாம். பட் இவரோட கேமியோவில் பெர்ஃபெக்ஷன் சூப்பராக இருந்துச்சு, எதிர்பார்த்த லெவலுக்கு நல்லா இருந்துச்சு. குறிப்பாக வந்து இவரோட கேரக்டர் எப்படின்னா நம்ம லியோ படத்தில் எப்படி ஒரு ஹைனா சீன் பார்த்தீங்கன்னா இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு சீனாக பார்த்தீங்கன்னா நம்ம உபேந்திராவை வச்சு பண்ணியிருக்காங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஸோ ஃப்ளாஷ்பேக்லேயும் பார்த்தீங்கன்னா பின்னுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நடைமுறை சீன்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ பண்ணுறது உண்மையிலேயே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். லோகேஷ் இவரை கொஞ்சம் நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்ததாக வந்து இந்த படத்துக்கு எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னு தெரில. ஏன்னா நம்ம இந்த படத்தோட டேரக்டர் லோகேஷ் கனகராஜ். ஸோ அவரோட படத்தில் மோஸ்ட்லி வந்து வயலன்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அப்போ இந்த படத்துலையும் ஸோ ரொம்ப அதிக வயலன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம எதிர்பார்த்தோம். பட் அப்படி ஒன்றும் இல்லை. ஸோ நிறைய பேர் சொல்லலாம், இந்த இதில் படத்தில் வந்து இந்த சேரில் வந்து ஆசஸ் ஆக்குறாங்களா ப்ரோ, ஸோ அப்போ அதனால கூட அதை காமிக்கக்கூடாதுன்னுட்டுலாம் பார்த்தீங்கன்னா சொல்லலாம். பட் வந்து அந்த அளவுக்குலாம் பெருசாக கொடூரமாலாம் இல்லை. சும்மா 2-3 சீனுக்காக பார்த்தீங்கன்னா ஏ சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு ஸோ அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. பட் வந்து இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் அளவுக்கு ஒர்த்து இல்லை. குறிப்பாக இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட்டுக்கு தகுதியே பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். ஸோ அடுத்ததாக வந்து அந்த அனிருத்தோட பிஜிஎம் அண்ட் சாங்ஸை பற்றி பார்க்கலாம். ஸோ குறிப்பாக வந்து நம்ம படம் வர்றதுக்கு முன்னால் ஸோ அவங்களே அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா சாங்ஸ் அண்ட் பிஜிஎம்ஸ் எல்லாம் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் தாறுமாறாகவே இருந்துச்சு. பட் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பிஜிஎம் ஒன்று அந்த படத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ குறிப்பாக ஜெயிலர் படத்தில் பார்த்தோன்னா அந்த படத்தில் கதையே பெருசாக இருக்காது. பட் பார்த்தீங்கன்னா அனிருத்தோட பிஜிஎம்னால தான் அந்த படம் ஓடிச்சுன்னு வேற. ஸோ சில தியரிஸ் இருக்குது. பட் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இந்த படத்தில் பிஜிஎம்ல தீக்கலை. ஸோ வில்லன்ஸோட அந்த தாகாவோட பிஜிஎம், சைமானோட பிஜிஎம், ஸோ அப்படி எல்லாத்தோட பிஜிஎம்னும் சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பாட்டு எல்லாம் மோனிகா பாட்டு, சிகிட்டு பாட்டு, ஸோ எல்லாத்துக்குமே அதாவது அவரோட மியூசிக் அந்த ஒரு சில இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்க ஒழிய, ஸோ அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்னுட்டு ஒன்று இருக்கல்ல, ஒரு சில முக்கியமான சீன்ஸ்களுக்கெல்லாம் பேக்ரவுண்ட் ஸ்கோரு, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த படத்தில் எடுபடல அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். இந்த படத்தில் வந்து ஒரு கூஸ் பாம் சீன், அதாவது ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனில் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸோ குறிப்பாக நம்ம ரஜினி சார் வந்து ஒரு பழைய, அதாவது ரொம்ப பழைய படங்களில் உள்ள ரஜினி சார் அந்த வாய்ஸ் டிஏஜிங் எல்லாம் சூப்பராக பண்ணி பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு உண்மையிலே பயங்கர கூஸ்பமாக இருந்துச்சு. அந்த சீன்லாம் பார்க்குறதுக்கு தரமாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக பார்த்தீங்கன்னா தேட்டர் மெட்டீரியல் சூப்பராக வச்சு நீங்கள் போய் என்ஜாய் பண்ணலாம். அந்த லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதை கொஞ்சம் சேர்த்துருக்கலாம். அதாவது நம்ம ரஜினி சார் ஸோ கூலிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை பண்ணுவார். பட் வந்து அதை ஒழுங்காக ப்ராப்பராக காமிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அதை கொஞ்சம் எவோபரேட்டாக பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்கலாம். ஸோ அது மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த அந்த அது ஒரு 5 நிமிஷமாக ஏதோ வரும்னு நினைக்கிறேன், 5 நிமிஷம்னு நினைக்கிறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும், உண்மையில வேறு லெவலில் இருக்கும். ஸோ அடுத்ததாக இந்த படத்தும் பார்க்க நேரம் எனக்கு ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு, எதுக்காக இந்த படத்துக்கு கூலின்னு ஒரு பேர் வச்சாங்கன்னு தெரில. ஸோ குறிப்பாக ஆடியோ லாஞ்சிலலாம் நம்ம ரஜினி சார் வந்து அவரோட சொந்த கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். அவர் சின்ன வயசில் கூலியாக இருந்து தான் ஸோ இப்போ இந்த லெவலுக்கு ஆயிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அப்போ நம்ம இந்த படத்தில் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் இப்படி எதிர்பார்த்ததுல தப்பு இல்லைல்ல. ஸோ அவர் வந்து ஏதோ ஒரு கூலி, அதாவது அங்கே இருக்கிற ஒரு கூலி கேங்ஸ்டர், ஸோ அந்த மாதிரி எதெல்லாமே எதிர்பார்த்தோம். ஸோ இதில் பெருசாக அவங்க எதுக்காக கூலியாக போனாங்க, என்ன கூலி வேலையை பார்த்தாங்க அப்படிங்கிற ஒன்று விஷயமும் பெருசாக காணிக்கல. முக்கியமாக இந்த படத்தோட பேரே கூலி. ஸோ அப்போ கூலி அப்படிங்கிற கான்செப்ட் இந்த படத்தில் பெருசாக காமிச்சிருக்கணும். பட் வந்து அந்த மாதிரி பெருசாக காணிக்கல. ஏதோ ஒரு சின்ன ஒரு கேங்ஸ்டர் படம் மாதிரி, ஸோ அப்படி ஏதோ ஒரு இருந்தால் அப்படி பண்ணியிருக்காங்க. பட் அந்த கூலி படத்துக்கு ஸோ கூலி அப்படிங்கிற ஒரு டைட்டிலுக்கு இந்த படத்தில் வந்து கதைகள் இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லோகேஷ் வந்து இந்த படத்துக்கு பேர் வந்து தேவா அப்படிங்கிற மாதிரி தான் வைக்கணும்னு பிளான் போட்டிருக்காரு. பட் இது ஆல்ரெடி ஒரு படமாகவும் வந்துடுச்சு. ஸோ அதுக்காக கூட இந்த படத்துக்கு பேரை கூலின்னு வச்சிருக்கலாம். பட் அதை தவிர இந்த படத்துக்கு வேற ஏதாவது ஒரு டைட்டிலாக கொடுத்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். அந்த கூலி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இதில் கொண்டு வந்து அந்த பேர் வச்சதுக்கு இந்த படத்தில் வந்து கூலிக்குன்னு சொல்லி இதில் ஒரு பெருசாக ஒன்றுமே இல்லை. இன்னொரு விஷயம், அந்த படத்தில் வந்து பேஸாக போனது வந்து கோல்டு ஸ்மக்லிங்கும் அந்த வாட்சை வச்சு சில விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய காமிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் எங்கேயாவது நீங்கள் வாட்சையும் கோல்டையும் ஒரு பெரிய லெவலில் நீங்கள் கடத்துகிற மாதிரி ஏதாவது பண்ணீங்களான்னா காமிச்சாங்களான்னா ஒன்றும் தெரில. ஸோ குறிப்பாக இந்த கிங் பிங், அதாவது நம்ம சைமனோட இடங்கள்ல வந்து சில கடத்தல் வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ பட் அதை ஒழுங்கா எப்படிலாம் கடத்துறாங்க, ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக காணிக்கல. குறிப்பாக நம்ம லோகேஷ் படம்னாலே டீட்டெயிலிங் ரொம்ப பண்ணுவார். குறிப்பாக வந்து இந்த ட்ரக்கை வந்து கடத்துறது, ஸோ அது எங்கெங்கே போகுது, யார் யார் யாருக்கு மேலே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முதல் கொண்டு ஸோ ரொம்ப டீட்டெயிலாக வந்து விக்ரம் படத்துல நம்மள்ட்ட ரொம்ப காமிச்சிருப்பாங்க. பட் இந்த படத்தில் வந்து அந்த தங்கத்தை கடத்துற மாதிரியும் பெருசாக காணிக்கல, அந்த வாட்ச் வச்சு என்ன கதை அப்படிங்கிறதையும் ஒழுங்காக காமிக்கல. ஸோ அதேமாதிரி இந்த உறுப்புகளெல்லாம் விட்டு இது எடுத்து ஸோ அவங்க அதை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலிங் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஒன்றும் பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக காமிச்சிருக்கணும். ஸோ அதுதான் நிறைய விஷயங்கள் அப்படி போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இந்த படத்தோட ஒன் ஆஃப் the pillar அப்படிங்கிற மாதிரி நம்ம சோபினை சொல்லலாம். தயால் அப்படிங்கிற ஒரு கேரக்டர்ல உண்மையிலே இந்த படத்தில் தூக்கி அவர் நிறுத்தியிருக்காரு. உண்மையிலே இந்த தயால் கேரக்டர் மட்டும் இந்த படத்தில் இல்லைன்னா இந்த படம் கண்டிப்பாக ஃபெயிலியர் ஆயிருக்கும். பட் சோபின் உண்மையில ஒரு அரக்கனை நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னா இந்த படத்தில் தயாலா பார்க்கலாம். ஸோ அதான் இப்போ நம்ம சோபின் கேரக்டர் உண்மையிலே இதுக்கு மேலே அவர் இந்த தமிழ் சினிமாவில் ஸோ கண்டிப்பாக பேசப்படுவார். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டரில் வில்லனுக்கெல்லாம் வில்லன் நான் தாண்டா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் பார்த்தீங்கன்னா நான் சோபின் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம எப்படி இந்த நம்ம அமீர்கான் சார், ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா சார்லாம் பார்த்தோமா. ஸோ அவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம இவர் லோகேஷ் வந்து டம்மி பண்ணி விட்டாரு. பட் இந்த தயால் கேரக்டர் வந்து தூக்கி வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் கேரக்டரில் பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் பண்ணி தரமாக காமிச்சிருக்காரு. உண்மையிலே நம்ம அந்த படத்தில் சோபின் கேரக்டரை கண்டிப்பாக ரசிக்கிறது மாதிரி இருக்கும். உண்மையை சொல்லணும்னா நம்ம நாகார்ஜுனா சாருக்கும் டஃப் கொடுப்பாரு, நம்மளுடைய ரஜினி சாருக்கும் டஃப் கொடுப்பாரு. ஓவராலாக படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்க்கலாம். உண்மையில சொல்லணும்னா நல்லா தான் இருக்குது. என்ன நம்ம லோகேஷ் படத்தில் நம்ம இந்த கைதி, விக்ரம், லியோ இதெல்லாம் எப்படிலாம் இந்த அளவுக்கு டீட்டெயிலிங்காக எந்த அளவுக்கு ஸோ இது அப்படியெல்லாம் நம்ம ரொம்ப எதிர்பார்த்து பார்ப்போமோ, ஸோ அப்படியெல்லாம் பார்க்காதீங்க. ஸோ ஒரு தெரியாத ஒரு டைரக்டர் வந்து தலைவர் வச்சு ஒரு படம் எடுக்கிறாரு. ஸோ அதில் சில கேமியோஸ் இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் ஜாலிக்காக கொஞ்சம் வைப்புக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்த்தான படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பட் அஸ் எ ஸ்டோரி, கதையை, அதாவது கதையை நோக்கி தான் நான் பார்ப்பேன், கதையில் எந்த ஒரு லாஜிக்கும் இருக்கக்கூடாது அப்படின்னா ஸோ இதில் கதை ஒன்றும் பெருசாக ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். மாசியும் நல்லா இருக்குது. ஸோ அதே சமயம் ஒரு சில கேமியோஸ் வச்சு பண்ணியிருக்காங்க, ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஒரு 10க்கு ஆவரேஜாக பார்த்தோம்னா ஒரு 5 ஸ்டார் கொடுக்கலாம், அவ்வளோதான் நம்ம படம். ஸோ நல்லா இருக்குது, ஓகேன்னு சொல்லலாம். ரொம்ப மொக்க படம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ ஜெயிலர், அதாவது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ஜெயிலர் படம் வந்து இந்த படத்துக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அப்படியெல்லாம் கிடையாது. அந்த படத்தில் கதையே கிடையாது, வெறும் அனிருத் பிஜிஎம் அந்த தலைவர் மாசம் வச்சு அது வந்து படம் சக்ஸஸ் ஆயிடுச்சு. பட் இந்த படத்தில் அதெல்லாம் தள்ளி இந்த படத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்க்கலாம், நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் கூஸ் பாம் ஆகிறதுக்கு மூமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. பட் லோகேஷ் அண்ட் அந்த ஊரோட டீட்டெயிலிங், அந்த படம் அப்படி இப்படி, அந்த வயலன்ஸு அப்படி இப்படி லோகேஷை நம்பி நிறைய நம்ம எதிர்பார்த்து வச்சுருப்போம்ல. ஸோ அதெல்லாம் அப்படி கலட்டி பார்த்தீங்கன்னா தூக்கி வச்சுக்கிட்டு ஸோ இந்த படத்தை வந்து எம்டி மைண்டாக போங்க. ஸோ எல்சியை நம்பி போகிறதையும் தாண்டி இந்த படத்தையும் நினச்சி அப்படியெல்லாம் நீங்கள் ஹைப் ஆகியெல்லாம் பண்ணால் சும்மா போய் இருந்து பாருங்கள். ஒரு சில சீன்ஸ் அண்டு நிறைய சீன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூஸ் பாம் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி ஸ்டோரியெல்லாம் பார்க்காதீங்க, லோகேஷ் படம்னு நினச்செல்லாம் பார்க்க வேண்டாம். பட் சூப்பராக ஒரு நல்ல படம் பார்க்கணும் அப்படின்னா ஓகே இந்த படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தயால் கேரக்டர் வந்து வேறு லெவலில் நீங்கள் பேசுவீங்க. மற்றும் இந்த நம்ம நாகார்ஜுனா சாரோட கேரக்டரும் நம்மளோட அமீர்கான் சாரோட கேரக்டரும் வந்து நம்மளை கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் பண்ணோம், அவ்வளோதான். வேற ஒன்றும் இந்த படத்தில் இல்லை. ஸோ அதேமாதிரி நான் இவ்வளோ நேரம் பேசின மிஸ்டேக்ஸு, லாஜிக் மிஸ்டேக்கு, ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த கேரக்டர் எதுக்குமே ஈக்குவலாட்டு டைம் கொடுக்கல, அது மட்டும் அது மாதிரி நம்மளோட அமீர்கான் சாருக்கு வந்து சரியான இது அமையலை. ஸோ சில விஷயங்கள் இருக்குல்ல, ஸோ இது எல்லாமே அந்த மாதிரி அந்த வாட்ச் கதை, கோல்டு ஸ்மக்லிங் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி சில டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் காணிக்கல. நான் இவ்வளோ நேரம் சொன்ன மிஸ்டேக் எல்லாத்தையுமே வந்து லோகேஷ் கரெக்டாக ஹேண்டில் பண்ணி இதை எல்லாத்தையும் கொஞ்சம் எவாபரேட்டாக காமிச்சிருந்தான்னு வைங்களேன், கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர், கண்டிப்பாக இதை ஒரு பேன் இந்தியாவுக்கு கண்டிப்பாக பேசப்பட்டிருக்கும். பட் வந்து இதெல்லாம் கொஞ்சம் சொதப்புனதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்குது. பட் பார்க்கலாம், நல்லா இருக்குது. பட் இந்த டீட்டெயிலிங், இந்த லாஜிக்கு, இந்த கேரக்டர்லாம் ஈக்குவலான ஸ்பேஸு, ஸோ ஸ்டோரியெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, கெமிஸ்ட்ரி எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா படம் கொஞ்சம் சூப்பராகவே இருந்திருக்கும். சரி ப்ரோ, வசூல் அடிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா அதெல்லாம் சூப்பராக அடிச்சிரும். ஏன்னா இப்போ என்ன தான் நெகட்டிவிட்டி கமெண்ட்ஸ், அதாவது நெகட்டிவிட்டி ரிவ்யூஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா டிக்கெட் சேலிங்கில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ வசூலெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை, எல்லாம் அடிச்சிருவாங்க. பட் நம்ம எதிர்பார்த்த வசூல் அடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம்.